வீட்டில் தோசை மாவு தீந்து போச்சா? இதோ முக்கால் மணி நேரத்தில் செம புரோட்டீன் ரிச்சான மற்றும் கிறிஸ்பியான தோசை ரெடி. Athira Junction க்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த தோசை மாவு ரெடி பண்ணுறதுக்கு 100 கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து போட்டிருக்கேங்க. அதை நல்லா 2 தடவை தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டு கொஞ்சமாக அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு முக்கால் மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பு தோசை செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவருக்காக ஒரு மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளியை நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்க போகிறேங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் கலரும் கொடுக்கும். ஒருவேளை தக்காளி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, பட் தோசை மாவு எல்லோ கலராக வரும், அவ்வளோதான். பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து அப்படியே அந்த தண்ணியோட மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மேற்கொண்டு தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ நைஸாக அரைச்சி வந்துருச்சு. பார்க்கவே நல்லா பஞ்சு போல் இருக்குது. தோசையும் அதே மாதிரி செம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி சாறையும் அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்புத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளை, அதாவது தண்டை மட்டும் பொடி பொடியாக நறுக்கி சேருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை மாவு ரெடிங்க. இப்போது இந்த மாவை நம்ம நல்லா சூடான தோசைக்கல்லில் ஊற்ற போகிறோம். நல்ல தேவையான அளவு மாவு எடுத்து நல்லா நைஸாக விரித்து ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் எண்ணெய் இல்லை நெய் எதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த மாவு வேகும் போது உங்களுக்கு ஓரங்கள்லாம் செவந்து வரும். அப்போ நீங்கள் தோசையை திருப்பி போட்டுடலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக வச்சுருங்க. அவ்வளோதான், பாசிப்பருப்பு தோசை ரெடி. ஆக்சுவலாக நம்ம எடுத்திருக்க பாசி பருப்புக்கு வந்து ஒரு 4 தோசை வருங்க. உங்களுக்கு எத்தனை தோசை வேணுமோ அதுக்கு தக்க நீங்கள் அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் நீங்கள் ஊற்றிக்கலாம் இந்த தோசையை. ஸோ ஒரு 45 மினிட்ஸில் நல்லா ப்ரோட்டீன் ரிச்சான தோசையை வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.